அதாவது நிச்சயமா அது கண்டிக்கக்கூடியதுங்க. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா இந்த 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 எதிர்ப்பு தெரிவிச்சவங்க என்னன்னா, இந்த டிக்டேட்டர்ஷிப் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுல மோடி அவர்கள் இவ்வளவு ஜனநாயக முறையில இத்தனை விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு ஆர்டிகல் 370 இருக்கட்டும், நாடாளுமன்றத்துல சட்டம் இயற்றி தான் அதை பின்வாங்கினாங்க. இன்னைக்கு அதை உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்திருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய ஜனநாயக முறையில வந்து இவர்கள் வந்து ஜனநாயகம் இல்ல சர்வாதிகாரம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறாங்க. இதுக்கு பின்னாடி என்ன சதி இருக்கு அப்படிங்கிறத நிச்சயமா கண்டுபிடிக்கணும். அண்ணா சொன்னாரு, நல்ல வேளை இஸ்லாமியர்கள் இல்லை அப்படின்னு. இஸ்லாமியர்கள் இந்துக்கள்னு பார்த்து எந்த ஒரு இதையும் கண்டிக்க தேவையில்லை. இது இந்துக்கள் செஞ்சாலும் சரி, இஸ்லாமியர்கள் செஞ்சாலும் சரி, இந்த தேசத்துக்கு எதிரான விஷயம் யாரு செஞ்சாலுமே கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான். அதுல மதம் தேடக்கூடியவர்கள் இவர்கள் தான் மதம் தேடிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம வந்து இந்த தாக்குதல் நடந்ததுமே அதை செஞ்சது யாரா இருந்தாலும் கண்டிக்கணும் அப்படிங்கிறதா நம்ம குரலா இருக்கு. ஆனா அது என்ன நோக்கம், எதற்காக, அது ஏன் எப்படி நடந்துச்சு, இதை தான் நம்ம அதை கவனிச்சுட்டு இருக்கோம். ஆனா சில பேர் தான் இதை வச்சு மத அரசியல் செய்யணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. இப்ப அது ஹிந்துவா முஸ்லீமா அப்படிங்கிறத தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஏற்கனவே வந்து இந்த காலிஸ்தான் பிரிவினை கும்பல் வந்து நாடாளுமன்றத்தை தாக்குவதுன்னு வேற சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு சர்வதேச சதிகளும் இருக்கலாம். இது வந்து ஒரே நாள்ல எடுத்தோம் கவிழ்த்தோம்னு யாரும் செஞ்சிட போறது இல்லை. மிகப்பெரிய திட்டமிடலோட செஞ்சிருக்காங்க.
இல்ல அப்படியான இல்ல நீங்க சொல்ற காலிஸ்தான் வந்து ஏற்கனவே அவங்க சொல்ற செய்திகள் வந்திருந்தது.
குறிப்பா இதுக்கு வந்து பாஜக எம்பி
அப்ப இன்னும் கூடுதல் பாதுகாப்பு தானே வழங்கியிருக்கணும். அதை எப்படி இப்போதைக்கு நம்ம கிட்ட சொல்லும் பொழுது ஷூலேருந்து எடுத்துட்டு போனாங்க. ஒரு ஃபால் சீலிங் எந்த அளவுக்கு இருந்துச்சு? அவங்க அங்கேருந்து பார்வையாளர் மாடத்துலேருந்து அப்படியே அழகா குதிக்கிறாங்க அப்படியே. அப்ப வந்து அதோட ஃபால் சீலிங் ஹைட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அவர் குதிச்சு அந்த டேபிள் மேல ஸ்டாண்ட் பண்ணி நின்று தான் அப்புறம் கீழே இறங்கி ஷூலேருந்து எடுக்கிற மாதிரி தான் அந்த விஷுவல்ஸ் தெரியுது. அப்படி பார்க்கும் பொழுது இன்னும் கூடுதல் பாதுகாப்பு வழங்கியிருக்கணும்ன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இன்னும் கூடுதலா கவனத்தோட இருந்திருக்கலாம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. இது கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இப்ப இது வந்து என்னன்னா, ஏதோ ஆயுதங்களை எடுத்துட்டு போக முடியாது அந்த அளவுக்கு வந்து பாதுகாப்பு குறைபாடு இல்லை. மிகப்பெரிய ஒரு ஆயுதங்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க, இல்ல ஆயுத தாக்குதல் ஏற்படுத்திருக்காங்கன்னா நிச்சயமா வந்து அதை ஏத்துக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். இது வந்து இப்ப இந்த புகை குண்டு வந்து என்ன மெட்டீரியலா யூஸ் பண்ணாங்க, அது மெட்டலா இல்ல பிளாஸ்டிக்கா, அது போன்ற விஷயங்கள் இருக்கு. ஏன்னா மெட்டல் டிடெக்டர்ஸ் மெட்டல் மட்டும் தான் இது பண்ணணும். இப்ப இவர்கள் ஷூக்குள்ள ஒளிச்சு வச்சிருந்தாங்க அப்படிங்கிறாங்க. இன்னொன்னு ஷூக்குள்ள வச்சிருந்தாங்களா, அது எங்க கிடைச்சது, செக்யூரிட்டி செக்கை தாண்டி அது கிடைச்சதா, இல்ல உள்ள இருந்து யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா? இப்ப எம்பி வந்து கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க, விசிட்டர் பாஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க. அந்த தொகுதியை சேர்ந்தவங்களோ அந்த பகுதியை சேர்ந்தவங்களா இருந்தா நிச்சயமா பாஸ் கொடுப்பாங்க.
உங்களோட ஆடியோ கொஞ்சம் ஜாரிங்க, ஆடிபிளாவே இல்லை ரஞ்சித்.
தமிழகத்தை சேர்ந்த
ரொம்ப டெப்தா கேட்டாதான் புரியுது. உங்க சைடு சரி பண்ணுங்களேன், கிளாரிட்டியாவே இல்லை உங்க ஆடியோ.
இப்போ ஓகேங்களா?
சொல்லுங்க.
இப்போ ஓகேங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இப்ப அந்த பாஜக எம்பி கொடுத்தாரு விசிட்டர் பாஸ் அப்படின்னு இதை பாஜக மேல சாயம் பூச பாக்குறாங்க. ஏதோ பாஜக திட்டமிட்ட மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறாங்க. அதாவது பாஜக அரசுக்கு எதிராக பாஜகவினரே வந்து விசிட்டர் பாஸ் கொடுத்து அனுப்பிச்ச மாதிரியும், பாஜக எதிராக கோஷம் போட இவர்களை உருவாக்குன மாதிரியும் ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறாங்க. இது வந்து அதாவது அந்த பகுதியை சேர்ந்தவங்க
அப்படியான அர்த்தம் இல்ல. அதாவது பாஜக தான் இதை செய்ததுன்னு இல்லை, அந்த பாஸ் வந்து அவர் வழங்கி இருக்கிறாரு அப்படிங்கிற இடத்துல இருந்து ஜோதிமணி வந்து அந்த இதை அவங்க சொல்றாங்க. இதே பாஜக எம்பி, இதே நாங்க யாராவது கொடுத்திருந்தா இந்நேரம் இதை எவ்வளவு பெரிய விஷயமா மாத்திருப்பாங்கிறது அவங்க இயல்பான அந்த திங்கிங் வரதானே செய்யும்.
இல்ல இப்ப தேச பாதுகாப்புல வந்து நம்ம யாரையுமே வந்து அப்படி எடுத்தோம் கழுத்தோம்னு யாரையுமே குற்றம் சாட்ட முடியாது. இப்ப காங்கிரஸா இருக்கட்டும், ஏன்னா இப்ப அந்த எம்பிக்கள் பாத்தீங்கன்னா எல்லா எம்பிக்களுமே சூழ்ந்துதான் அவர்களை வந்து தடுத்திருக்காங்க, தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதாவது யூனிட்டி இன் டைவர்சிட்டிங்கிறதுல கட்சி வேறுபாடு இல்லாம ஒருத்தர் உள்ள செக்யூரிட்டி பிரீச் பண்ணி வரும் பொழுது எல்லாருமே தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அது சிவசேனாவோட எம்பிக்களா இருக்கட்டும், இல்ல காங்கிரஸோட எம்பிக்களா இருக்கட்டும், இல்ல ராஷ்டிரிய லோக்தளோட எம்பிக்களா இருக்கட்டும், எல்லாருமே சேர்ந்துதான் தடுத்திருக்காங்க. அதனால அந்த இது இல்ல, இதுல அரசியல் பண்ண பாக்குறாங்க அப்படிங்கிறதா. ஒரு செக்யூரிட்டி பிரீச் நடந்திருக்கு, அவர்கள் எதற்காக வந்தாங்க, அவர்களோட நோக்கம் என்ன, அவர்களை இயக்கக்கூடியவர்கள் யாரு? ஏன்னா நாடுல இருந்து பல்வேறு பகுதியில இருந்து வராங்க. ஒரு பக்கம் இப்ப சர்மா, ஒரு பக்கம் கவுர், ஒரு பக்கம் வந்து கர்நாடகாவை சேர்ந்தவர், இந்த மாதிரி பல்வேறு இடத்துல இருந்து பல்வேறு சமூக பின்னணி கொண்டவர்கள் வராங்க. ஆனா இவர்களோட சித்தாந்தம் எல்லாம் ஒரே தான் இருக்கு. அப்ப அவர்கள் என்ன நோக்கமா இருந்துச்சு? ஏன்னா இந்த செக்யூரிட்டி பிரீச் பண்ணி கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? இப்ப நாடாளுமன்றத்துல அந்த சித்தாந்தத்தை சார்ந்தவங்களும் இருக்கிறாங்க, இப்ப எதிர்கட்சிகள் வந்து குரல் எழுப்பிட்டு இருக்காங்க.
இல்ல, செக்யூரிட்டி பிரீச்னா அப்ப நீங்க யார சந்தேகப்படுறீங்க? செக்யூரிட்டி பிரீச்னா செக்யூரிட்டி யாருகிட்ட இருக்கு?
இல்ல செக்யூரிட்டி பிரீச் நடந்திருக்கு, அதுல நம்ம மாட்டுக்கிறது இல்ல. இந்த சதிக்கு பின்னாடி இருக்கவர்கள் யாரு அப்படிங்கிறத பாக்கணும், இவர்களை இயக்குறவங்க யாரு? இப்ப சொன்ன மாதிரி இது வந்து அங்க செக்யூரிட்டி நல்லா இருந்தனாலதான் பெரிய ஆயுதங்கள் எடுத்து போக முடியல, ஒரு துப்பாக்கியோ ஒரு குண்டுகளோ கொண்டு போக முடியல. இந்த புகை குண்டுமே கூட பிளாஸ்டிக் மெட்டீரியலா இருந்திருந்தா அது வந்து பெரிய பாதிப்பு இல்லை. இதுவுமே வந்து பெரிய பாய்சனஸ் கேஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு ஆறுதலா இருந்தாலும் அந்த மெட்டீரியல் வந்து மெட்டல் இல்லாம இருந்ததுனாலதான் தப்பிச்சிருக்கும். ஏன்னா மெட்டல் நிச்சயமா வந்து அதை தடுத்திருக்கும். ஏன்னா நம்மளே நாடாளுமன்றத்துக்கு போயிருப்போம், பல பேருக்கு இப்ப அந்த நாடாளுமன்ற விசிட்டர் போன அனுபவங்கள் இருக்கு.
அந்த கேன் வந்து என்ன மாதிரி கேன்? அது பிளாஸ்டிக் கேனா மெட்டல் கேனான்னு இது வரைக்கும் நம்ம யாருக்குமே தெரியாது.
இல்ல அது என்ன இல்ல அதுதான் சொல்றேன், அது மெட்டலா இருந்திருந்தா டிடெக்ட் பண்ணப்பட்டிருக்கும்.
என்ன கேனாவே இருந்துட்டு போகட்டும், அதை எப்படி அவங்க ஷூல வச்சு எடுத்துட்டு போனாங்க?
இல்ல
ஏன்னா மெட்டல் டிடெக்டர்ல ஒன்று செய்வாங்க, அப்புறம் ஸ்கேன் பண்ணுவாங்க, இவ்வளவையும் தாண்டி தான் உள்ள நம்ம ஒரு இண்டிவிஜுவலாக போய் ஈவன் நம்ம ஏர்போர்ட்ஸ் மாதிரி அங்கேயும் கண்டிப்பாக இருந்திருக்கும். பெல்ட்லேருந்து எல்லாத்தையும் வந்து அவங்க செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. அப்படியான செக்கிங் வந்து ஏர்போர்ட்ஸில் இருக்கிற மாதிரியான செக்கிங் அங்கே இருக்கும் பொழுது அதை தாண்டி எப்படி அவங்க ஷூவில் வச்சு எடுத்துகிட்டு போயிருப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல அதாவது அந்த செக்யூரிட்டி பிரீச் பண்ணி நிறைய கொண்டு போக முடியும். இப்ப அந்த நாடாளுமன்றத்துக்கு நம்ம போனப்ப ரொம்ப ரெண்டு மூணு இடத்துல இல்ல இல்ல செக்யூரிட்டி பிரீச் இல்ல இல்ல நடக்குது, நடக்குதுங்கிறது மாட்டுக்கிறது இல்ல.
நீங்க என்னமோ பல பேர் அது மாதிரி கொண்டுட்டு போற மாதிரியே சொல்றீங்க. கொண்டுட்டு போக முடியும்னு சொல்றதுங்கிறது எப்படிங்க கொண்டுட்டு போக முடியும்?
இல்ல இல்ல அதாவது மெட்டலை கொண்டு போக முடியாது, மெட்டல் வந்து மெட்டல் டிடெக்டர்ல மாட்டும். அதை தாண்டி சில மெட்டீரியல் இருக்குது, அது உள்ளுக்குள்ள இருந்து யாரு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா இப்ப இதுல என்னன்னா அந்த விசிட்டர்ஸா போறவங்களுக்கு ரொம்ப செக்யூரிட்டி இருக்கும், அதை தாண்டி உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் அங்க இருக்கக்கூடியவர்களை இன்னும் விசாரிக்கணும். அப்ப முழுமையான விசாரணை பண்ணி இதற்கு பின்னாடி யார் இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பாஜக எம்பி வந்து விசிட்டர் பாஸ் கொடுத்துட்டாரு அப்படிங்கிறத வைத்து அரசியல் பண்றது வந்து மிகப்பெரிய வந்து அது தவறான அரசியல். ஏன்னா அப்படி ஒரு நேரடியா ஆதாரத்தோட கொடுத்து அனுப்புவாங்களா விசிட்டர் பாஸ் கொடுத்து?
இல்லையே, இப்ப அவர் கொடுத்தாருங்கிறது தானே சொல்லப்படுது, அவர் கொடுத்தாருன்னு தான் சொல்லப்படுது. இங்க கூட நானும் அதை கேள்வியா தான் எழுப்பினேன்.
இல்ல அதுதான் அதை ஹைலைட் பண்றது மூலியமாவே
இங்க இருக்கிற எம்பிக்கள் கொடுத்திருந்தாலும் நாம இதை தானே பேசுவோம். யாரு கொடுத்தாங்கிறது கூடவா பேசாம இருப்பாங்க? அதான் அவர் தான் அதுக்கு காரணம்னு யாரும் சுட்டி காண்பிக்கல.
இல்ல அதை ஹைலைட் பண்றது இல்ல அதை ஹைலைட் பண்றது என்னன்னா
அவர் கொடுத்ததை சொல்லுவா தானே செய்வாங்க.
இல்ல அதுதான் அந்த ஹைலைட் பண்றதோட காரணமே இது வந்து திசை திருப்புறதுக்கு தான். ஏதோ பாஜக திட்டமிட்டு செஞ்ச மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்க பாக்குறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
இதே இல்ல, நீங்க ரஞ்சித் நீங்களே சொல்லுங்க, இதே வந்து வேற ஏதாவது ஒரு கட்சினாலும் ரஞ்சித் இதே டோன்ல தான் பேசிக்கிட்டு இருப்பாரா இப்ப அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
அப்ப இல்ல நான் தான் சொல்றேன் இல்லையா, ஒரு எம்பி வந்து பகிரங்கமா கொடுத்து அனுப்ப மாட்டார். ஏன்னா அந்த ப்ராசஸ் தெரிஞ்சனால சொல்றோம். அந்த பகுதியை சார்ந்த யாரா இருந்தாலும் கொடுப்பாங்க. ஏன்னா எனக்கே நானே வந்து தமிழகத்தை சேர்ந்த எம்பிகள் தான் வாங்கிட்டு போயிருக்கேன். அவங்க பேர் நான் சொல்ல விரும்பல, ஆனா எனக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. நான் அந்த சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கேன் அப்படிங்கறதுனால இல்ல, எந்த பகுதியில இருந்து போறோமோ அந்த எம்பிக்கள் கொடுக்குறாங்க. எந்த தொகுதியில இருந்து போறோம் அதுதான் அவர்களோட கடமை. அந்த எம்பிக்கள் வந்து அந்த தொகுதியை சார்ந்தவங்க வந்து பார்க்கணும், அந்த நாடாளுமன்ற செயல்பாடுகளை பாக்குறதுக்காக தான் அந்த விசிட்டர் பாஸ் ஒண்ணு கொடுத்துருக்காங்க. சோ இப்ப பாஜக வந்து கர்நாடகால பெரும்பான்மையா இருக்குது, 25 எம்பிக்கள் அவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப எதிர்கட்சி எம்பிக்கள் இல்லாதனால நிச்சயமா வாங்கிட்டு போயிருக்காங்க. அதனாலயே பாஜக தான் செஞ்ச மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்குறது வந்து ஏத்துக்க முடியாது. இப்ப நம்ம அதான் சொன்னோமே, இப்ப எல்லா எம்பிக்கள் இருந்து நம்ம பாராட்டு தெரிவிக்கிறோம்.
இப்ப பாஜக செய்ததுன்னு யாருமே இப்ப பிம்பத்தை உருவாக்கல.
அது
அந்த எம்பி கொடுத்தாருன்னு மட்டும் தான் சொல்றாங்க.
இல்ல அதை ஹைலைட் பண்ணி தொடர்ந்து அதை வந்து ஒரு
இல்ல ஜோதிமணி கூட ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா தான் வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. உடனே எல்லாம் நம்ம இதை வச்சு அரசியல் செய்யலாம் கூடாதுங்கிறதெல்லாம் சொல்லி தான் சொன்னாங்க.
இல்ல அது
நீங்க சொன்னதுனாலதான் நான் இந்த கேள்வியவே உங்கள்கிட்ட வச்சேன்.
இல்ல
ரஞ்சித் இதே வேற யாராவது கொடுத்திருந்தாலும் இப்படிதான் பேசுவாரா அப்படின்றது.
இல்ல இல்ல
யாருமே அதை வந்து இப்ப பிம்பமா உருவாக்கலையே.
இல்ல நிச்சயமா அதாவது நம்ம
ஆனால் இதற்கு பாதுகாப்பு பொறுப்பேற்க வேணும்ல.
இல்ல இப்ப நானுமே கூட இல்ல அது அது யாரோட குறைபாடுங்கிறத நிச்சயமா பார்க்கதான் வேண்டும். அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. இப்ப உதாரணத்துக்கு பஞ்சாப்ல கூட பிரதமரோட பாதுகாப்புல குறைபாடு ஏற்பட்டுச்சு. அங்க பல எஸ்பிக்கள் வந்து டிஸ்மிஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்கன்றத பார்த்தோம். அப்ப அந்த மாதிரி சில செக்யூரிட்டி சிக்கல்கள் வரும்பொழுது அதுக்கு யாரு பொறுப்பு, அந்த செக்யூரிட்டி இன்சார்ஜ் யாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும், முழுமையான விசாரணை பண்ணப்படணும். இப்ப இது வந்து இந்த செக்யூரிட்டி குறைபாடா இல்ல உள்ள இருந்து யாராவது உதவி செஞ்சாங்களா அப்படிங்கிறது விசாரிக்க வேண்டியது இருக்கு. அந்த நபர் யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதில் நம்ம நடவடிக்கை எடுக்கலாம். அது யாருங்கிறது தெரிஞ்சா நிச்சயமா அது பாஜக எம்பியா இருந்தாலும் சரி, இல்ல பாஜக சார்ந்தவரா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் சார்ந்தவரா இருந்தாலும் சரி, அதுல வந்து நம்ம வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. ஆனா இவர்கள் பண்ணது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம்.
பேசுவோம், பேசலாம் பேசலாம்.
இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் வந்து நாட்டுக்கு ஆபத்தானது.